ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னுரிலாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் நம்முடைய கல்வி நிறுவனங்களின் ஒன்பான் இரவு பெருவிழா வேள்வி வழிபாடுகள் தொடங்குகின்றன முற்பகலில் மூத்த பிள்ளையார் வேள்வியும் பிற்பகலில் முருகப்பெருமான் வேள்வியும் நடைபெறுகின்றன மாணாக்கியர்கள் நடத்தும் வேள்வியில் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய் திரளையை போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்து கொள்ளுகின்றோம் திருச்சிற்றம்பலம்